கனி எங்கே போனா? தனியாக வேற விட்டுட்டு போயிட்டா. எதுவும் வேணும்னா என்ன செய்யறது, யாரை கேட்கறதுன்னு தெரியல. அத்தை எதுவும் கேட்கலாமா? கேட்டால் கொடுப்பாங்களா? ஏற்கனவே அவங்க நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அப்படியே நம்மளை பற்றி எரிக்கிற மாதிரி பார்க்குறாங்க. இதில் நாம எதுவும் கேட்க போய் ஏடா கூடமா ஏதாவது கலந்து கொடுத்துட்டாங்கன்னா அப்படித்தான் சோலி முடிஞ்சிடும்.
எதுவும் வேணுமா? கனி அங்கே பெருப்பா வீட்டுக்கு போனவன்னு வரலையா? அங்கே போனாலே அவளுக்கு பொழுது போகிறது தெரியாது. இந்த இருங்க, நான் போய் அவளை வர சொல்கிறேன்.
இல்லத்த வேணாம், அவள் இருக்கட்டும், போ, அப்புறமாவே வரட்டும். அவள் அங்கே இருக்கும்போதே எங்கேயும் போகாமல் யாருக்கிட்டையும் பேசாமல் அப்படியே அடைஞ்சே கிடந்துட்டா. இங்கே வந்தாவது நாலு பேர்கிட்ட பேசி சந்தோஷமா இருக்கட்டும், விடுங்க. நான் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எதுவும் வேணும்னா உங்ககிட்ட கேட்குறேன்.
சரிப்பா, அப்போ நான் குழம்பு வேலையை பார்க்கட்டுமா? எது வேணும்னா சொல்லுங்க, சரியா? இந்த புள்ள இருந்தால் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் வேலையை செஞ்சு சீக்கிரம் சாப்பாட்டை கொடுக்கலாம். எப்படி நேரம் சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க. இந்தா போய் அங்கே உட்காந்துக்கிட்டா பாரு, என்னத்தான் அவளை சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே தனியாக விட்டுட்டு அங்கே போயிட்டா. எதுவும் வேணும்னா எப்படி கேட்பாரு, என்ன செய்வாருன்னு கொஞ்சமாவது புத்தி இருக்கா அவளுக்கு? வரட்டாவ. பூண்டு வைக்கிற வேலையை பார்த்தா குழம்புல எண்ணெய் தான் போடணும் போல இருக்கு. என்ன விலை விற்குது, யானை விலை குதிரை விலைக்கு வந்துடும் போல.
இத பூண்டு விலை குறைஞ்சிருச்சுங்களா? காலையில் 80 ரூபா 100 ரூபான்னு சொன்னானுவன்.
அட இன்னும் இல்லைப்பா, இன்னும் விலையெல்லாம் இன்னும் குறைஞ்ச பாடு தெரியல. இந்த எலெக்ஷன் வரப்போதில்ல, அதனால அதை அதையும் குறைப்பானுவேன். அப்புறம் அது முடிஞ்ச பிறகு ஏற்றிடுவானுவேன்.
ம் ஆமாத்தா ஆமாம். இங்கே என்கிட்ட ரெண்டு தூக்கி போடுங்க, நானும் உரிச்சு தரேன். சீக்கிரம் வேலை முடியும்ல.
அடட என்னது இது? அதெல்லாம் வேணாம், நீங்கள் சும்மா பேசாமல் உட்காருங்க. பூண்டு உரிக்க போறாராம் பூண்டு.
இத்த கொடுங்கத்த, இதில் போய் என்ன இருக்கு? பாவம், நீங்கள் காலையிலேருந்து தனியாக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கொடுங்க, இந்த காய்கறியெல்லாம் எதுவும் இருந்தால் எடுத்துருவாங்க, நான் நறுக்கி தரேன்.
இப்போ கம்முன்னு இருங்க. என்ன பழக்கம் இது? மாமியார் வீட்டுக்கு வந்து மருமக வேலை செய்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் எங்கள் அம்மா இந்த மாதிரி உட்காந்து உரிச்சாங்கன்னா நான் உரிக்க மாட்டேனா? இல்லை நான் உரிக்கிறது உங்களுக்கு எதுவும் பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்லை, திடீர்னு யாரும் வந்துட்டாங்கன்னா ஏதாவது தப்பாக நினைப்பாங்கப்பா.
யார் என்ன நினைக்க போறா? கொடுங்க. நானும் எவ்வளோ நேரம் தான் சும்மாவே உட்காந்துருக்கிறது. அப்படியே ஒரு வேலை செஞ்ச மாதிரியும் இருக்கும், எனக்கும் பொழுது போன மாதிரியும் இருக்கும்ல.
<laughs> சரி சரி, நல்ல பிள்ளைதான்.
இத்த கணிக்கு சமையல்லாம் நீங்கள் தான் சொல்லி கொடுத்தீங்களா? இத்த அவளை அடிச்சுக்க ஆள் இல்லத்த. என்னம்மா சமைக்கிறா தெரியுமா? எப்பப்பா அவ கை சமையல் ருசியில சாப்பிட்ட மாதிரி வேற எங்கேயும் சாப்பிட்டதே கிடையாது.
என்னது கனி சமைப்பாளா? அவளுக்கு பச்சை தண்ணியை கூட சுட வைக்க தெரியாது. ம், பொண்டாட்டியை பற்றி எம்பிட்டு பெருமையாக பேசுறீங்க. அவளை பெத்தவ நான், எனக்கு தெரியாத அவ சமைப்பாளா சமைக்க மாட்டாளே.
இத்த இப்போலாம் நீங்கள் அவ சமைச்சு சாப்பிட்டது இல்லையே. இன்னைக்கு வேணா நீங்கள் அவளை சமைக்க சொல்லுங்களா, அப்போ தெரியும் உங்களுக்கு. எல்லா வேலையும் அவளை செய்ய சொன்னானே, நீங்கள் எதுக்கு எல்லாத்தையும் இழுத்து போட்டு இந்த வயசான காலத்தில் செஞ்சுக்கிட்டு கிடக்குறீங்க?
இதில் என்னப்பா கஷ்டம்? உங்களுக்கு செஞ்சு போட்டு தானே நான் இருக்கேன். ஜூஸு கீசு எதுவும் போட்டு கொடுக்கவா?
இத்த அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இப்போ தானே காலையில் டீ குடித்தேன். இதில் பயிரை வேற எதுவும் கூடனா 5 நிமிஷத்துக்கு ஒன்றுன்னு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எப்போ சாப்பிட முடியல என்னால.
இதெல்லாம் சாப்பிட வேண்டிய வயசு. இதுவே ஒரு சாப்பாடு உங்களுக்கு? சும்மா கோழி கொத்துற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றீங்க. இப்போல்லாம் நல்லா தெம்பா சாப்பிட வேணாம். உங்கள் மாமா சாப்பிட்ற பாதி சாப்பாட்டில் கூட நீங்கள் சாப்பிடல. இப்படி இருந்தால் உடம்பு எப்படி நல்லா இருக்கும்? கலை இங்கே தான் இருக்கியா? நான் வேற பயந்துட்டேன். ஏண்டியம்மா, ஏன் உன் பிரச்சனை நான் எங்கேயும் வித்துட்டு உனக்கு எதுவும் பஞ்சு மிட்டாய் வாங்கி தர போறேன்னு பயந்துட்டே என்ன? அதுக்கு இல்லைம்மா, தனியாக என்ன செய்வான் பாவமா உட்காந்துருப்பானு நினச்சி ஓடி வந்தேன். அடடடா, எவ்வளோ சீக்கிரமா அக்கறையா ஓடி வந்துட்ட நீ. இப்படி தனியாக விட்டுட்டு போயிருக்கே, என்னடி பண்ணுவார் அவரு? அதான் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஒன்று சேர்ந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? ஏய் என்ன பண்ற?
சும்மா தானே இருக்கேன், வெங்காயம் உரிச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உரிச்சான்.
<laughs> ஏம்மா எடுபடி வேலைக்கு ஆளு கிடச்சிருச்சு போல இருக்கு உனக்கு, அப்புறம் என்ன?
என்ன வார்த்தை சொல்ற? நான் வேணாம்னு தான் சொன்னேன், அவங்க தான் கேட்கவே இல்லை. பாத்தியா அவங்களாம்ப்பா கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அவன் இவன் கருவாயன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அவரு தம்பி மாமியார் வீட்டில் மாப்பிள்ளைக்கு மரியாதை கூடுதல் தான் இருக்கு. அடி அறிவு கட்டவில்ல, எப்போ சொன்னது எப்போ சொல்ற? எதுவும் புள்ள தப்பா நினச்சிக்கோது தம்பி, அவ சும்மா விளையாட்டுக்கு பேசுறாப்பா.
பரவாயில்ல.
சரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சீக்கிரம் குழம்பு வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி உனக்கு எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியாதா? அத்தை பாரு ஒரு மாதிரி கூச்சப்பட்டுக்கிட்டு போறாங்களே.
ஏய் என்ன எங்கள் அம்மாவை சைட் அடிக்கிறியா?
அவங்க எனக்கு அம்மா மாதிரியே.
சும்மா நடிக்காத. இந்த அவங்க அம்மா பார்த்தா பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஊர் கதையெல்லாம் பேசுறீங்க போல.
இல்லட்டி அவங்க வெங்காயம் உரிக்க வந்தாங்களா, சரி ரெண்டு ஆளா இருந்தா சீக்கிரம் உரிச்சிடலாம்னு சொன்னாங்க. ஒருவேளை அவங்க நான் செய்யணும்னு சொல்லிட்டு சொன்னாங்களா இல்லை என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நானும் சும்மா தானே இருக்கேன், அதனால தான் அப்படியே உரிச்சு கொடுத்தேன். கனியே நாளைக்கு ஊருக்கு கிளம்பலாமா?
நாளைக்கா? ஏன் கலை இன்னும் ஒரு வாரத்துக்கு இங்கே இருந்துட்டு போகலாமே.
என்னடி நீ? வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் ஏதாவது நினச்சிக்குவாங்க அத்தை. அவங்களே பாவம் காசு பணத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நானும் எதுவும் வேலைக்கு போகல, நம்மக்கிட்ட இருந்தாலும் சரி நாம இங்கே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டா அது சரி வருமா? நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே எங்கே போக வர கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காங்கட்டியே. நம்ம போகலாம், வேணும்னா நீ வேணா தங்கி இருந்துட்டு வரியா? எங்கள் அம்மா கிட்ட வேற நான் இங்கே தங்க போறேன்னு எதுவுமே சொல்லலை. அப்புறம் நான் இங்கே தங்கி இருக்கிறத நினச்சி ஏதாவது நம்ம ரெண்டு பேரையும் சண்டை போட்டுச்சுன்னா என்ன செய்யறது?
இப்போ உனக்கு இங்கே இருக்க விருப்பம் தான், ஆனால் உங்கள் அம்மாவுக்கு பயப்படுறல்ல?
அப்படிலாம் இல்லடியே, இருந்தாலும் மாமியார் வீட்டில் ரொம்ப நாள் தங்கினா மரியாதை இருக்காதுல்ல, அதான்.
யார் உனக்கு இப்படி எல்லாம் சொல்றது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அம்மா இப்போ நீ வெங்காயம் உரிக்க சொல்லிட்டாங்கன்னு இப்படி எல்லாம் பேசுறியா?
சாச்சா அப்படிலாம் இல்லை, அவங்க மேலாம் எந்த குறையும் கிடையாதுடியே.
ஒருவேளை சாப்பாடு எதுவும் சரியில்லையா?
ஏய் என்னடி நீ, அத்தை என்னை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்க, அப்படியெல்லாம் தங்கக்கூடாது, எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்காத. என் வீடுனா ஒரு பிரச்சனையும் இல்லை, என் அம்மாவையும் என் அக்காவையும் எதுவும் எதிர்த்து பேசிட்டு நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு உன் கூடயே இருந்துருவேன். இங்க ஆனால் அப்படி இருக்க முடியாதுல்ல, அத்தை அங்கங்கே போவாங்க வருவாங்க.
ஏன் உங்கள் வீட்டில் இருக்க மாதிரி இங்கே இட வசதி இல்லையா?
என்னடி நீ புரிஞ்சுக்காம பேசுற?
சரி சரி போகலாம் போகலாம், அம்மா கிட்ட சொல்கிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நேரத்துக்கு எங்க அம்மாவும் எங்க அக்காவும் என்னென்ன புலம்புதுங்கன்னு தெரியல.
ஏண்டி குமுதா, உன் தம்பிக்காரன் போனவன் இன்னும் ஆளை காணுமே. அங்கே எதுவும் சண்டையா? ஏதாவது போனுக்குன்னு பண்ணானா உனக்கு? அவன் பேசினானா என்னன்னு தெரியல. நானும் சாயங்காலம் போன் பண்ணேன் எடுக்கல. அவங்க ஆத்தாவுக்கு ஃபோன் பண்ணா என்ன? ஐயா, அந்த பொம்பளை கிட்ட நான் பேச மாட்டேன். அன்னைக்கு என்ன பேச்சு பேசுனுச்சு? நீ உன் ஆத்தால என்ன என் மாவளை துரத்துட்டீங்களா அப்படி இப்படின்னு அது பாட்டுக்கு பேசுது. அப்படியே பேசினா என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? அப்பவே அவளை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிருக்க மாட்டேன். நீ வேணா பாரு, இனிமே உன் மவன்லாம் இந்த பக்கம் வர மாட்டான், அவ்வளவுதான். மாமியார் வீடே கதைன்னு கிடக்க போறேன் பாரு. எடி அப்படியெல்லாம் அவன் இருக்க மாட்டேன்டி, என்னை பார்க்காம அவனால இருக்க முடியாது. அப்படியே நினைச்சுக்கிட்டு இரு, நினப்பு தான் பொழப்ப கிடக்கும். அவளா மாறி பல நாள் ஆகுது. நீ இருந்தாலும் செத்தாலும் அவனுக்கு கவலை கிடையாது. பொண்டாட்டி பக்கம் மொத்தமா சாஞ்சுக்கிட்டான். இப்ப மாமியார் வீட்டுக்கு போய் அங்கேயே தங்கிவிட்டான். ஒருவேளை சோத்துக்கு உன்னைய சிங்கி அடிக்க வைக்க போறான் பாரு. ஏன்டி குமுதா அப்படியெல்லாம் சொல்றேன்? தம்பி அப்படிலாம் பண்ண மாட்டேன்டியே. உனக்கு போன பண்ணு எடுக்கிறேன்னா இல்லையான்னு கேளு. இந்த காலையில இருந்து நானும் 4 வாட்டி பண்ணிட்டேன், எடுக்கல.
செல்லுல ஒரு சார்ஜர் இல்லையே என்னவோ. ஆமா ஆமா, இல்லாம கூட இருந்துற போது உன் மவன் செல்லுல. எனக்கு என்னமோ உன் மருமக மேலதான் சந்தேகமா இருக்கு. அவன் தான் போன் எடுத்து வச்சுக்கிட்டு தம்பிக்கிட்ட கொடுக்கல போல. இருக்கலாம் முடியே, இருக்கலாம். ஏட்டியே, ஒருவேளை நெசமா அவன் வராம அங்கேயே இருந்துட்டானா என்னடி பண்றது? ஆத்தால மாவளும் சேர்ந்துக்கிட்டு என் மவன்கிட்ட எதுவும் சொல்லி மயக்கி வச்சுட்டாளுவல. ஐயோ, பொத்த பிள்ளைன்னு பார்த்து பார்த்து செல்லமா ஆசையா வளர்த்து அவளுக்கு தாரவாத்து கொடுக்க வேணா இருக்கேன். குமுதா வாடி, அவன் வரானா வரலையான்னு ஒரு எட்டு போய் கேட்டுட்டு வரல. நீ தானே சொன்ன என் மாமன் என்னைய பார்க்காம இருக்க மாட்டான், ஓடி வந்துருவானே, அப்புறம் ஏன் போற? அவன் வந்தா வரட்டும், இங்க இருந்து போய் அங்கெல்லாம் எதுவும் சண்டை வாங்க வேண்டாம். போன் பண்ணும். அவன் எடுக்க மாட்டேங்கிறானே. நம்ம நினைப்பே இல்லாம போயிடுமா என்ன அவனுக்கு? அவனுக்கா எப்ப நம்ம ஞாபகம் வருதோ அப்ப அவன் போன் பண்ணுவான், அப்ப பேசிக்கலாம் விடு. இது அந்த செல்லம்மா பத்தி உனக்கு தெரியாது, அவ சரியான வில்லங்க பிடிச்சவ. சரி, எப்படியோ தருதலையா கிடந்தான், இப்ப நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான், காசு பணம் கொண்டு வந்து தாரோம்னு சொல்லி அவனை அங்கேயே உட்கார வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோளுவேன். ஐயோ ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே, என் புள்ள வேற ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணாச்சே. அது இதையும் சொல்லி கொடுத்து நம்மள மொத்தமா மரக்கடிச்சாலும் அடிச்சிருவாளுவாடியே. நீ வரியா வரலையே எனக்கு தெரியாது, நான் கிளம்பி போறேன். அவனுக்கு எம்புட்டு நெஞ்சத்தை இருந்துச்சுன்னா அங்க போய் தங்கியிருப்பான் அவன். அவன் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. எல்லாம் ஒரு சிரிக்கி அவனுக்கு பொண்டாட்டியா வந்த பாரு, அவ பண்ற வேலை. அவளை சொல்லி என்ன, உன் பிள்ளைக்கே புத்தி எங்க போச்சு? அவ சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு இவன் ஆடுறானே. ஆத்தால அக்காளுங்க இருக்காங்களே, அப்பா விட்டுட்டு வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காரு, சரி என்ன செய்வாங்கன்னு கொஞ்சமாவது அவனுக்கு அறிவு இருந்ததா? என்ன சொல்லிட்டு போனா? இந்தா போய் உடனே என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு வாரம்னு தானே சொன்ன, போய் அங்க எதுக்கு தங்கியிருக்கான் இவன்? சி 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 சி, என் புருஷெல்லாம் ஒரு நாளாவது வந்து இங்க தங்கியது உண்டா? ஏன்னா அவரு நல்ல குடும்பத்துல பிறந்தவரு, அவரு நாளும் தெரிஞ்சவரு, மரியாதை உள்ளவரு. உன் மவன் தான் சரியான மானம் கட்டவனாச்சே, சோத்துக்கு செத்தவன், எங்க சோறு போடுறாங்களோ அங்க இருப்பான். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. அப்படியே உன் மவன் திரும்பி வந்தானா எனக்கு சொத்துல பங்கு வேணும், இல்ல தனி கொடுத்தனம் போறேன்னு சொல்லி எதுவும் கேட்பான் பாரு. அப்படியெல்லாம் செய்வான் அவன், கண்டிப்பா செய்வான். நம்மள நடு ரோட்ல விட்டு அடிச்சா கூட அதுல சந்தேகம் கிடையாதுப்பா. இந்நேரத்துக்கு அவன் மண்டையில அவ்வளவு ஏத்தி விட்டுருப்பாளுங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு போனது கூட நாம தான் காரணம்னு சொல்லி விட்டுருப்பா. கனி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாடியே. எம்மா, அவ எப்ப நம்மள துரத்தலாம் துரத்தலாம்னு காத்துக்கிட்டு இருக்காமா. நீ வேணா அவளை நல்லவனா நினைச்சுக்கலாம், ஆனா அவ உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளைதான் நான் சொல்லுவேன். இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் என்னதான் பண்றான்னு பாக்கும், அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் பேசிக்கிட்டோம். எடுத்தங்க ஊத்தனை எதுவும் முடிவு பண்ணிடக்கூடாது. அப்படி அவ்வளவு ஏதாவது பண்ணி வச்சிருந்தாலுமே அவ்வளவுதான் ரெண்டு பேரையும். மடி கனி, அடுப்புல சாதம் வச்சிருக்கான், அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கேண்டி. இந்த ரேஷன் கடையில பொருள் போடுறானுவலாம், அதை போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு விட்டா அப்புறம் வாங்க முடியாது இனிமேட்டுக்கு. ஏம்மா ரேஷன் கடைக்கா போறேன், என்ன வெய்ய அடிக்குது இப்ப போறேன்னு சொல்றேன், காலையில இருந்து சாப்பிட கூட இல்ல. ஏம்மா வெயிலா இருக்கு, பார்த்து போயிட்டு வா சரியா? ம் சரிம்மா சரிம்மா, சாப்பாடுன்னு 5 நிமிஷத்துல வந்துடும், வடிச்சு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. நீ பாட்டுக்கு அப்படியே இருந்துடாத, சாப்பாடு போட்டு கொடு பிள்ளைக்கு. ஆ தாரேன் தாரேன்.
இத்த அரிசியெல்லாம் வாங்கி நீங்களேவா எடுத்துட்டு வர போறீங்க?
ஆமாப்பா, என்ன செய்யறது, யாரும் அந்த வழியா வந்தா வாங்கி கொடுத்து விடுவேன், இல்லைன்னா நானே தான் தலையில தூக்கிட்டு வரணும்.
நான் வேணா வரட்டுமா அத்தை?
என்னது ரேஷன் கடைக்கு வர போறியா? ஐயோ என்ன தம்பி இது, பாக்குறோம்ல அப்புறம் ஏதாவது சொல்லுவாளுவ.
இல்லத்த, இந்த பக்கத்து வீட்டுல குமார் வண்டி நிக்குதுல்ல, அதை கேட்டு வாங்கிட்டு வரேன்.
இப்ப வேணாப்பா, நீ சாப்பிடு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா அவர் தான் வரம்னு சொல்றாருல்ல.
என்னடி நீ? அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாளுவ? அங்கே வேறு மாமியார் வீட்டுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்குறான்னு சொல்ல மாட்டாளுவ? இப்போ என்ன, ஏன் எந்த மருமகனும் மாமியார் வீட்டுக்கு எந்த வேலையும் செய்யறது இல்லையா? யார் என்ன சொன்னா உனக்கு என்ன? நீ போய் வாங்கி வை, கொஞ்ச நேரம் கழிச்சு அவரை அனுப்பி விடுறேன். ம் அப்போ சரிம்மா.
கனியே, உங்க அம்மாவும் பாவம் இல்லடியே. உங்க அப்பா உங்களை விட்டுட்டு போனதுல இருந்து உங்க அம்மா தான் ஒண்டியா கிடந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த வீட்டுக்கு ஆம்பளைக்கு ஆம்பளையா பொம்பளைக்கு பொம்பளையா இருந்து எல்லாத்தையும் அவங்க தாண்டி பாத்துக்கிறாங்க.
ம் ஆமாம் மாமா, நான் எப்போவுமே அப்பாவை நினச்சி அழவே மாட்டேன் தெரியுமா? ஏன்னா அம்மா என்னைய அந்த அளவு பார்த்துக்கிட்டாங்க. அப்பா இல்லைன்னு நான் ஒரு நாளும் வருத்தப்பட்டுடக்கூடாதுன்னு எனக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க மாமா. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அம்மா எல்லாத்தையும் சமாளிச்சிருவாங்க. சில நேரத்துலலாம் சாப்பாடே இருக்காது. ஆனால் எங்கேயாச்சும் அரிசி வாங்கிட்டு வந்து எனக்கும் ஆச்சிக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு அம்மா சாப்பிடாமலே தூங்குவாங்க தெரியுமா? இப்படி எதுவும் அவசரம்னா அவங்களுக்கு உதவி பண்ண யாரும் இல்லை. முன்னாடிலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என் மருமகன் தான் வந்து இந்த வீட்டை எடுத்து நடத்தினா எல்லாத்தையும் பார்க்கணும் செய்யணும்னு சொல்லி எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மாமா.
ஆமாடி கனியே, நீ சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துடலாமாடியே. உங்க அம்மாவும் பாவம், உங்க ஆச்சியும் வயசானவங்க. அவங்களுக்கு எதுவும் திடுத்துப்புன்னு உடம்புக்கு முடியலன்னா உங்க அம்மா யார்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாம இருந்தனா எதுவும் கூட மாட அவங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவோம். அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமாவும் இருக்காது. இத்தனை வருஷமா உனக்காக மட்டுமே வாழ்ந்திருக்காங்க. இப்போ உன்னையும் கட்டி கொடுத்துட்டு அவங்க பாவம் தனியில கஷ்டப்படுறாங்கல்ல.
ம் ஆமாம், என்ன செய்ய, பொண்ணாக பிறந்துட்டாலே பாவம் தானே நாங்கள்.
கனியே, நான் இங்க இருந்தே வேலைக்கு போயிரேன்டி. நாம இனி இங்கேயே தங்கிக்கலாம்.
நிஜமாக தான் சொல்றியா?
ஆமாடியே.
அப்போ இனி நம்ம அங்கே போக தேவையில்லையா?
இல்லை வேணாம், இங்கேயே இருந்துக்கலாம். அப்புறம் உனக்கும் தான் உடம்புக்கு முடியல, நீயும் வாயும் வயிறுமா இருக்க, உன்னால எதுவும் செய்ய முடியல. ஒவ்வொன்றுத்துக்கும் யாரையாவது எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கு. கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருந்துட்டு உன் உடம்புலாம் நல்லான பிறகு வேணா போகலாம். இல்லை இங்கேயே இருக்கணும்னாலும் சொல்லு.
ஆமாம், இனி இது நம்ம வீடு தானே. எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் இந்த வீட்டில் நாம தானே இருக்க போகிறோம். அங்கே போகிறதுக்கு பதிலாக பேசாமல் நம்ம இங்கேயே இருந்துக்கலாமே. ஆனால் அதுக்கு உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் ஒத்துக்குவாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
சரி சரி, அம்மா போய் நேரமாவது, நேரத்துக்கு அரிசி வாங்கியிருப்பாங்க, நீ போயிட்டு வரியா?
ம் சரி. சாப்பாடு வேணா நான் வடிச்சு வச்சுட்டு போகட்டுமா? நீ என்ன செய்வ?
என்னது சாப்பாடு நீ வடிக்க போறியா? வேணாம், அம்மா வந்தால் திட்டுவாங்க.
ம் அப்புறம் எங்கேயாவது சோறு வடிக்கிறேன்னு சொல்லி கையில கையில தண்ணியை ஊற்றிக்குவேன். நானே வடிச்சு வச்சுட்டு போகிறேன். வரையில உனக்கு கடையில் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா என்ன?
இல்லை இல்லை வேண்டாம்.
ம் சரி பின்ன வா.
கலை, ரொம்ப thanks.
என்னத்துக்குடி?
அம்மா கூடயே இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அதை எப்படி உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ நீயே நம்ம இங்கே இருக்கலாமான்னு சொல்லி கேட்குறேன். இப்படியெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவோட கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு, எங்கள் வீட்டில் எங்கள் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படியெல்லாம் நடந்துக்குவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உன்னை மாதிரி ஒருத்தர் இந்த வீட்டுக்கு மருமகனாகவும் எனக்கு புருஷனாகவும் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இதனால என்ன இப்ப? மருமவனா இன்னொரு மகன் மாதிரி. அப்புறம் உங்க அப்பா இல்லாத இடத்துல நான் தானே இருக்கணும், எல்லாத்தையும் நான் தானே பார்த்து செய்யணும். உனக்கு எது சந்தோஷமோ அதை நான் தானே செய்யணும். நேற்று நாம ஊருக்கு போலாமான்னு கேட்டதுலேருந்து உன் முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி அதான் நம்ம பொண்டாட்டிக்கு அங்கே வர்றதுக்கு பிடிக்கல போல இருக்கு, அவ கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் உங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால தான் சரி நாம இருந்த ஒரு ஆள் துணையா இருக்குமான்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.